வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனது நிஃப்டி 50 ஒரு 100 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்தது. ஏறினது மட்டும் இல்லாம 12:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அப்படியே ஸ்டேபிளா வந்து நின்னுட்டு இருந்தது. அந்த 100 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ்லயே. பட் இப்போ சில நிமிடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, லைட்டா ஒரு கரெக்ஷன் வந்து நிஃப்டி 50ல ஏற்பட்டிருக்கு. ஸோ நிஃப்டி 50ல மட்டும் இல்லாம பேங்க் நிஃப்டிலயும் எட்டி பார்த்துருக்கு. அதே மாதிரி ஐடி ஸ்டாக்ஸ்லயும் வந்து எட்டி பார்த்துருக்கு. இப்போ கரண்ட்டா ஒரு 50 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த வந்து நிஃப்டி 50 டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் அப்படியே ஸ்டேபிளா கட்டைய போட்டு நின்னுட்டு இருந்த நிஃப்டி 50 லைட்டா பார்த்தீங்கன்னா ஒரு சறுக்கல சந்திச்சிருக்கு. பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு க்ளோசிங் இன்னைக்கு டேல ஏற்படுதுன்ட்டு. ஸோ அடுத்தது இன்னைக்கு IT sector ஓரளவு பாசிட்டிவான பர்ஃபார்மன்ஸை ஓப்பனிங்கில் கொடுத்தது. பட் அதுவும் வந்து நீடிச்சு நிற்கலை. ஸோ டிசிஎஸ் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி HCL tech and இந்த டெக் மகேந்திராலாம் பார்க்கும்போதும் ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸ். விப்ரோ அரௌண்ட் ஒரு 1% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது ஒரு 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இன்னைக்கு டேயில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஐடி ஸ்டாக்காக இன்ஃபோசிஸ் இருக்குது. அதுவும் ஏறினதுக்கான ஒரு ரீசன்னு நம்ம பார்த்தா, ஸோ ஃபெட் ரேட் கட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு 25 பேசிஸ் பாயிண்ட்ஸ் கட் ஆயிருக்கு. கூடவே இன்னும் 2 ரேட் கட் இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து இருக்கு. இதன் காரணமாக IT sector வந்து ஏறி இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து பெரிய ஒரு காரணமே இல்லை, சும்மா வந்து ஏற்றிருக்காங்க. ஆல்ரெடி நல்ல ஒரு இறக்கத்தை சந்திச்சிருந்தது, கொஞ்சமாக வந்து ஒரு ரெக்கவரை கொடுக்குற மாதிரியான ஒரு பிம்பம் ஏற்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா 3200 நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ 3200 தாண்டுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி திரும்ப நமக்கு வாய்ப்பு கிடைச்சா வந்து பிடிக்கிறத பற்றி ட்ரை பண்ணுவோம். மேபி நம்ம பிடிக்காம கூட இருந்திருப்போம். ஸோ பிடிக்காம இருந்துட்டோங்கிறதுக்காக இப்போ போய் அதை பிடிக்கணுமான்னு கேட்டால் அது என்னுடைய ஒரு சாய்ஸாக வந்து இருக்காது. ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணி அந்த வாய்ப்பு நம்ம கிட்ட வரும்போது அந்த வாய்ப்பை கப்புன்னு பிடிச்சிக்க ட்ரை பண்ணணும். ஸோ இதை தான் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிங்கன்னா ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது க்ளீனாக உங்களுக்கு தெரியுங்கிறது தான் என்னுடைய ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஜென்ரல் டாபிக், அது அமேசான் இந்தியாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 வருஷம் கழிச்சு ஆப்ரேஷனலாக ப்ராஃபிட்டபிளுக்கு அமேசான் இந்தியா வந்து டேர்ன் ஆகிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து நெகட்டிவாக தான் வந்திருக்கு. அதாவது லாஸ் மேக்கிங் கம்பெனியாக தான் இன்னும் இந்தியாவில் இவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. 3700 கோடி கிட்ட நஷ்டம் பண்ண நிறுவனம் இப்போ 90% பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி வெறும் 370 கோடி கிட்ட தான் லாஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் அமேசான் இந்தியா ப்ராஃபிட்டபுளாக மாறுவாங்க. அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட்டும் பார்க்கும்போது ப்ராஃபிட்டபுளாக மாறுவதற்கான சான்சஸ் தான் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. என்னைக்கு வந்து இந்த ஃப்ளிப்கார்ட்டோட ஐபிஓலாம் வரும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்ததுன்னா அதில் அதுவும் நல்ல வேல்யூவில் கிடச்சதுன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொச்சின் ஷிப்யார்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ கொச்சின் ஷிப்யார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் வின் பண்ணியிருக்காங்க ONGC கிட்ட இருந்து. இதோட ஒர்த் ஒரு 200 கோடியாக வந்து இருக்குது. ஸோ ஷிப் ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் தான் இந்த கான்ட்ராக்ட். இது கொச்சின் ஷிப்யார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. அடுத்தது L&T கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஒரு 12,500 கோடி மதிப்பிலான கிரிட் இன்ஃப்ரா கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது டொமஸ்டிக் அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் ரெண்டும் சேர்த்து இந்த வேல்யூன்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் கிட்ட இருந்து தான் L&Tக்கு பெரிய அளவுக்கான கான்ட்ராக்ட்ஸ் வந்து கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதில் பாதி இப்போ கிடைச்ச இந்த கிரிட் கான்ட்ராக்டும், ஸோ பாதி பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில இருந்து தான் L&Tக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது L&Tக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. அடுத்தது பயோகான் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ பயோகான் இன்னைக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா, ஸோ US FDA approval பார்த்தீங்கன்னா போன்லாஸ் ட்ரக்குக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டெனிசுமோப்போட பயோசிமிலருக்கான அப்ரூவல் தான். ரெண்டு ட்ரக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பயோசிமிலராக பயோகான் வந்து லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரூவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கப்படுது. அடுத்தது இன்னைக்கு டேயில் ஃபார்மா செக்டர் பங்குகள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிகிட்டு இருக்கு. ஜைடஸ் வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ், அதே மாதிரி ரெட்டிகாரு பார்க்கும்போதும் பெரிய அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸில் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் ஆரோ ஃபார்மா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், ஒரு 1% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆனால் Natco ஃபார்மா பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு 3% மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னா, ஸோ US FDA பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஃபெசிலிட்டிக்கு வாலண்டரி ஆக்ஷன் இண்டிகேட்டட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால Natco ஃபார்மா இன்னைக்கு டேயில் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ கரண்ட்டாக ஒரு 850 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா Natco ஃபார்மா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ Natco ஃபார்மா வந்து நம்ம இப்போவே சிப் ஆரம்பிக்கலாமான்னு நேற்று கூட கேட்டிருந்தாங்க. பட் நேற்றே இதை பற்றி நம்ம க்ளீனாக வந்து டிஸ்கஸ் பண்ணியும் கூட நண்பர்களுக்கு அந்த கேள்வி வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதில் ஒரு நல்ல லெவல் வரும்போது தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு வியூ பாயிண்ட்டுங்கிறது ஒரு long term view point. So உடனே இதில் பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம் நடக்காது. ஸோ அடுத்த வருஷம் வரைக்கும் இவங்களுடைய பிஸ்னஸ் இப்படியே தான் ஸ்மூத்தாக வந்து போகுது, அதுலேயும் எந்த ஒரு பாதிப்பு இருக்காதுங்கிறத நம்ம கிளியர் பண்ணியிருக்கோம். பட் அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய மார்ஜினில் ஒரு இம்பேக்ட் வந்து ஏற்படும். ஸோ அந்த இம்பேக்டை நம்ம நாட்டில் அவங்க விற்கக்கூடிய செமக்ளூடைட் வந்து பூர்த்தி செய்யுமான்னு கேட்டால் பூர்த்தி செய்யாது. மேபி அந்த டைமில் ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டதுன்னா ஸோ நீங்கள் திரும்ப வந்து அப்படியே இறங்க இறங்க வாங்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால் பெட்டர் லெவல் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. இது ஜஸ்ட் என்னுடைய ஒரு ஒப்பீனியன் மட்டும்தான். மேபி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இதே தான் 1600லேயும் பல பேர் வந்து பண்ணாங்க. ஸோ இப்போவும் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணணும்னு தோணுது அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து இதை உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பண்ணலாம். பட் நான் இதைத்தான் பண்ணுவேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். என்கிட்ட இந்த பங்கு ஆல்ரெடி ஒரு நல்ல பாட்டமில் வாங்கினது இன்னும் கையில் இருக்குது. ஸோ அதனால் எந்த இடத்துலையும் இந்த பங்குலலாம் நான் அவசரத்தை காட்ட மாட்டேன் அப்படிங்கிறத திரும்பவும் அழுத்த திருத்தமாக ஒரு முறை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்பசி ரீட் அவங்களுடைய CEO என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது செபியோட இந்த ரீட்டை வந்து ரீக்ளாசிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க ஈக்விட்டியாக. இதனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எவ்வளோ வேணால் இந்த ரீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது ரீட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட ஒரு நகர்வாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும் அப்படின்ட்டு எம்பசி ரீட்டோட CEO வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது பாசிட்டிவான ஒரு நியூஸும் கூட. பட் இன்வீட்டுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ரீக்ளாசிஃபிகேஷன் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மெத்தடில் அப்படியே ரீட்டைன் ஆகிறதாகவும் ஒரு தகவல் நான் பார்த்துருந்தேன். பட் இந்த ரீட்டுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் அதெல்லாம் ஒரு நல்ல ரிஃப்ளெக்ஷனை மார்க்கெட்டில் ஏற்படுத்தியிருக்கான்னு கேட்டால் பெருசாலாம் வந்து ஒன்றும் ஏற்படுத்தலை. அதே மாதிரி இதை காரணமாக காட்டி நம்ம இந்த இடத்துல முதலீடு பண்ண முடியுமான்னு கேட்டாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதலீடு பண்ணுறது வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்காதுங்கிறதும் என்னுடைய ஒரு வியூ பாயிண்ட்டாக வந்து இருக்குது. ஸோ ஒரு பெட்டர் லெவல் இதுக்கு முன்னாடி கிடச்சிது, ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதுதான் ஒரு பெட்டர் லெவலுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன் இந்த ரீட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ திரும்ப மேபி நமக்கு ஃப்யூச்சரில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். இப்போ எம்பசி ரீட்டில் ஆல்மோஸ்ட் வந்து 35%க்கு மேலே ப்ராஃபிட்டில் வந்து இருப்போம் நம்ம அந்த டைமில் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா. ஸோ பல நண்பர்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க, நல்ல ஞாபகம் இருக்குது. ஸோ பண்ணியிருந்தா 35% ப்ராஃபிட்டில் இருப்போம். கூடவே டிவிடெண்ட் வந்து நமக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டேவும் வந்து இருந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஐஃபோன் உற்பத்தி பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதில் ஐஃபோன் ஷிப்மெண்ட் யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து உயர்ந்துட்டுருக்கு. இதில் Tata எலக்ட்ரானிக்ஸுக்கான வருமானம் பார்க்கும்போது ஒரு 23,112 கோடி கிடச்சிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. FY25 turn ஓவரில் 37% பார்க்கும்போது இந்த ஐஃபோன் வந்து யூஎஸ்க்கு உற்பத்தி பண்ணது தான் பெரிய ஒரு வருமானமாக கிடச்சிருக்கு அப்படின்ட்டு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா Tata எலக்ட்ரானிக்ஸ் கிட்டேருந்து வந்திருக்கு. பட் ஸ்டில் Tata எலக்ட்ரானிக்ஸ் ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்குது. 60,000 கோடி கிட்ட ரெவன்யூ பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம், FY25ல பண்ண நிறுவனம் லாஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 60 கோடி கிட்ட வந்து பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் பெரிய ஒரு லாஸ்லேருந்து இவங்களும் எப்படி அமேசான் வந்து ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டுருக்காங்களோ அதே மாதிரி தான் Tata எலக்ட்ரானிக்ஸும் லாஸை வந்து குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே இந்த நிறுவனமும், அதாவது FY26ல இந்த நிறுவனம் ஒரு ப்ராஃபிட்டபிள் நிறுவனமாக மாறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம் எப்படி இந்த Tata எலக்ட்ரானிக்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு. பட் கூடிய விரைவில் IPO வருவதற்கான சான்சஸ் கூட அதிகமாக இருக்குது. ஸோ பார்ப்போம் வெயிட் பண்ணி. அடுத்தது இப்போ ரெண்டு ட்ரக், இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கு நிறுவனங்கள், ஒன்று எலி லில்லி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க், ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட இருந்து நேற்று ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ ரெண்டு பேரும் அவங்களுடைய ஓரல் ட்ரக்கை யார் வந்து ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு போட்டியில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே அவங்களுடைய ட்ரக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு அப்ரூவல் FDA கிட்டேருந்து வந்ததுன்னா ஸோ லான்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் இப்போ வந்திருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு சொல்லிட்டு இருக்கு. இதில் எல்லி லில்லியோட ஹை டோசேஜ் வெயிட் அப்படின்னு வெயிட் ட்ரக் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 35 mg இருக்குது. ஸோ இந்த 35 mg பார்த்தீங்கன்னா 12.4 kg வந்து 72 வீக்ஸில் வெயிட் லாஸ் வந்து கொடுக்குறதா ஒரு டேட்டா வந்து சொல்லுது. பட் இருந்தாலும் ஸோ நோவோ நார்டிஸ்கோட ஒரு ட்ரையல் ரிசல்ட்டும் வந்து வந்திருக்கு. ஸோ இதில் 25 mg பார்க்கும்போது 16.6% வெயிட் லாஸை வந்து கொடுக்குறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 25 mg அதை காட்டிலும் ஒரு 10 mg பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குது. வெயிட் லாஸோட பர்சன்ட் பார்க்கும்போது அதை காட்டிலும் ஒரு 4% வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு லீடர்ஷிப் பொசிஷனில் நோவோ நார்டிஸ்க் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது நோவோ நார்டிஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அது மட்டும் இல்லாமல் நமக்கும் ஒரு நல்ல செய்தி. விரைவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு லாஸ்ட்ல இருந்து ப்ராஃபிட்டுக்கு வந்து டேர்ன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கு. ஸோ அரௌண்ட் இப்போ ஒரு 8% கிட்ட நஷ்டத்தில் இருக்குது. ஸோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அதுவும் ப்ராஃபிட்டாக மாறும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஒரு நல்ல வேல்யூவில் இருக்கக்கூடிய ஒரு பங்காக தான் நோவோ நார்டிஸ்க் இருக்குது. ஸ்டில் ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. பட் செக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் அசஞ்சர் அதையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அசஞ்சர் பார்க்கும்போதும் ஒரு நல்ல இடத்துல தான் இருக்குது. அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அசஞ்சரில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்துல. ஸோ செக் பண்ணிவிட்டு ஒரு டெசிஷனை எடுத்துக்கலாம். பட் நான் வந்து இதையும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், அசஞ்சரையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா என்விடியா பற்றியான ஒரு அப்டேட். ஸோ இப்போ சைனா பார்த்தீங்கன்னா என்விடியா சிப்பை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தடையை வந்து போட்டிருக்காங்க. சீனா நிறுவனங்கள் எதுவும் என்விடியாவோட இப்போ சீனாக்குன்னு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட என்விடியா சிப்பை வாங்கக்கூடாது அப்படின்ட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு பேனை வந்து போட்டிருக்காங்க. இது என்விடியாவுக்கு கூடுதலாக ஒரு அழுத்தத்தை வந்து கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. யூஎஸ் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சைனாக்கு சப்ளை பண்ணக்கூடாதுங்கிறான், சைனா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடாதுங்கிறான். பட் இது வந்து ஒரு கொஞ்ச நாளில் ஒன்றும் பெருசாக வந்து போக போகிறதில்ல. ஸோ எப்படியும் இன்னும் வந்து ஒரு 1 இல்லை 2 வருடங்களுக்கு என்விடியாவோட சிப்பை சைனா வாங்கி தான் வந்து ஆகும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க திரும்ப ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுவாங்க. ஓனாக ரொம்ப எஃபிஷியண்ட்டான ஒரு சிப்பையும் வந்து தயாரிப்பாங்கங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஸோ நேற்று ஒரு போஸ்ட் பண்ண வீடியோவில் ஒரு நண்பர் போட்டிருந்தாரு. ஸோ இந்த கேமிங் சிப், கேமிங் GPU எல்லாம் வந்து என்விடியாவோட தான் பெருசாக இருக்குது, அதனால் என்விடியாவுக்கு ஒன்றும் ஆகாதுன்ட்டு. ஸோ அப்படி இல்லை, கேமிங் GPU revenue நம்ம என்விடியாவுக்கு எடுத்து பார்த்தோம்னா இவங்களுடைய ஒட்டுமொத்த ரெவன்யூவில் வெறும் 10%க்குள்ளே தான் வந்து இருக்கும். பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டர் GPU தான் என்விடியாவுக்கு பெரிய அளவுக்கான வருமானத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ கேமிங் GPUவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஷேர் பார்த்தீங்கன்னா என்விடியா தான் வச்சுருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அதோட மார்க்கெட் சைஸ் ரொம்ப வந்து சின்னது. பட் டேட்டா சென்டர் GPUவோட மார்க்கெட் சைஸ் ரொம்ப பெருசு. இந்த இடத்துலையும் 90%க்கு மேலே என்விடியா தான் வந்து கையில் வச்சுருக்காங்க. அதை உடைக்கிறதுக்கான ஒரு வேலையில் AMD இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் சைனா நிறுவனங்களும் இறங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்டெலும் வேலை பார்த்துட்டு இருக்கான். பட் பெரிய அளவுக்கான ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இன்டெலை பற்றி வராமல் தான் வந்து இருக்குது. ஸோ இதுதான் என்விடியாவோட தற்போதைய நிலவரமாக வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.